வணக்கத்துக்குரிய யூடியூபின் சிறந்த பார்வையாளர்களே, கலை உலக தந்தை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட வாழ்க்கையில மிக முக்கியமான இடத்தை பிடிச்ச அவருடைய மாளிகையான அன்னை இல்லம் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சுருக்கமா சில விஷயங்கள். 1952வது வருஷம் மே 1ஆம் தேதி அவர் தன்னோட மனைவி கமலா அம்மாவோட கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் திருச்சி சங்கிலியாண்டபுரத்தில் வாழ்ந்த பின்னால நடிப்பு தொழிலுக்காக சென்னைக்கு வர்றாரு. மெட்ராஸ் வந்ததும் முதன் முதலா கோடம்பாக்கம் யுனைடெட் குடியிருப்பு பகுதியில் வாடகை வீட்டில் குடியேறினார். பராசக்தி படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச பின்னால ராயப்பேட்டையில் இருக்கிற சிவாஜி பிலிம்ஸ் அலுவலகம் இருந்த வீட்டுக்கு மாறினார். அவரோட மூத்த மகளான சாந்தி இந்த வீட்டில் தான் பிறந்தாங்க. அடுத்த 2 வருஷத்துல பெசன்ட் சாலையின் பின்புறம் உள்ள சண்முகம் முதலி தெருவில் குடியேறினார். முக்கியமா அந்த வீட்டை கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களிடம் இருந்து சிவாஜி கணேசன் விலைக்கு வாங்கினார். காலப்போக்குல சென்னை மாநகரத்திலேயே இல்லாம தமிழ்நாட்டிலேயே அன்னை இல்லம்னா அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் குடியிருக்கிற வீடுதான்னு அறியாதவங்களே கிடையாது. இந்திய திரையுலகின் பிரபலங்கள் பலர் வந்து சிறப்பு செஞ்ச வீடு அது. சிவாஜி சாரோட தம்பி வி.சி. சண்முகம் அவர்கள் மேல் கல்விக்காக இங்கிலாந்துக்கு போனார். அவர் 1959வது வருஷம் லண்டன்ல இருந்து திரும்பி வந்தார். அந்த சமயத்துல சிலர் போக்சாலையில ஒரு பிரம்மாண்டமான மாளிகை இருக்குன்னு அவர்கிட்ட சொல்றாங்க. சண்முகம் போய் அந்த வீட்டை பார்க்கறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. 1.5 ஏக்கர், சுமார் 24 கிரவுண்டு பரப்பளவுள்ள அந்த நிலத்தையும் வீட்டையும் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் கொடுத்து பேசி முடிக்கிறார். அண்ணன் சிவாஜி பெருமையோட வாழணும்னு நினைச்சு அந்த வீட்டை வாங்கினார் சண்முகம். அரண்மனை மாதிரி இருந்த அந்த வீட்டுல சில மாற்றங்களையும் மராமத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சார் சண்முகம். கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமா மேற்பார்வை செஞ்சு சீரமைப்பு பணிகளை முடிச்சார். 1960வது வருஷம் செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் ஒரு நல்ல நாள் பார்த்து சிவாஜி அவர்கள் தன்னோட பெற்றோர், மனைவி கமலா, பிள்ளைகள் சாந்தி, ராம்குமார், பிரபு, தேன்மொழி இவங்க எல்லாரோடையும் அந்த மாளிகையில குடியேறினார். அது மட்டும் இல்லாம சிவாஜி சாரோட அண்ணன் தங்கவேலு, அவருடைய மனைவி பட்டம்மாள், மகன் மனோகர், மகள் கனிமொழியுடனும் தம்பி சண்முகம், அவரோட மனைவி சகுந்தலா, கைக்குழந்தை முரளிதரனோட சண்முகமும் அந்த வீட்டுக்கு குடிபோனார். சிவாஜி கணேசன் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால அவரோட அம்மா ராஜாமணி அம்மா வறுமையில இருந்த காலகத்துல அவருக்கு ரொம்ப பெரிய உறுதுணையா இருந்தவர் பெரியண்ணா. அவர் சிவாஜிக்கு உடன்பிறவா சகோதரன் மாதிரி. அந்த பெரியண்ணாவும் அவரோட மனைவி மாரியம்மாள் மற்றும் பிள்ளைகளோடும் அன்னை இல்லத்துல குடியேறினாங்க. அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை வாங்கி தன்னோட பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள்னு எல்லோரையும் அவங்க அவங்க குடும்பத்தோட தன்னோட சேர்ந்து வாழ இடமளிச்சது சிவாஜி சாரோட பெரிய மனசை காட்டுது.
இனி ரொம்ப பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத அந்த மாளிகையோட சிறப்பான கட்டமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். தரைத்தள அமைப்பு. அன்னை இல்லம் தரைத்தளத்துல 6 அறைகளையும் முதல் தளத்துல 7 அறைகளையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய மாளிகை. முன்புறம் வீட்டோட முன்புறத்துல மிகப்பெரிய போர்ட்டிகோவும் அதுக்கு முன்னால பெரிய புல்வெளியும் இருக்கு. இந்த இடம் விருந்துகள் நடத்துவதற்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்தது ரொம்ப நீளமான வராந்தா. அங்க அலங்கார பொருட்களை நிறைய யானை உருவங்கள் தந்தங்களோட வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சிவாஜி அவர்களோட இயற்பெயர் கணேசமூர்த்தி. அவருக்கு பிடிச்ச விலங்கு யானை. இதெல்லாம் அவரோட தாயார் ராஜாமணி அம்மா சொன்ன யோசனைப்படி வைக்கப்பட்டது. நடைபாதை மற்றும் புலி அறை, டைகர் ஹால். வராந்தாவை தாண்டி ஒரு நீளமான நடைபாதை இருக்கு. அதுல ரெண்டு பக்கமும் விருந்தினர்கள் உட்கார நாற்காலிகள் போடப்பட்டிருக்கு. அந்த நடைபாதையின் தென்கிழக்கு மூலையில சிவாஜி கணேசன் வேட்டையாடின ஒரு புலியோட உடல் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அதனால அந்த அறைக்கு புலி அறை, அதாவது டைகர் ஹால்னு பேரு. புலி அறையிலிருந்து ராம்குமாரோட அறைக்கும் தம்பி சண்முகத்தின் மனைவி சகுந்தலாவோட அறைக்கும் வழிகள் இருந்துச்சு. ஆனா இப்ப அது பயன்பாட்டில் இல்லை. பெரிய வரவேற்பறை. நடைபாதையை தாண்டினதும் பெரிய வரவேற்பறை இருக்கும். அங்க பெரிய மனுஷங்க அமர்றதுக்கு வசதியா மெத்தை போட்ட பெரிய பெரிய சோபாக்கள் போடப்பட்டிருக்கும். அந்த அறையின் நடுநாயகமா யானை தந்தங்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவாஜி அவர்களோட மிகப்பெரிய புகைப்படம் இருக்கும். வரவேற்பறையில சிவாஜி கணேசன் வேட்டையாடின புலிகளோட இருக்கும் படங்கள், தம்பி சண்முகத்தின் படம், அரபு ஷேக் வேஷத்தில் இருக்கும் நடிகர் திலகத்தின் படம், இளையதிலகம் பிரபு தன் தந்தையோடும் கமலாவோடும் இருக்கும் படங்கள் என பல படங்கள் அந்த வரவேற்பறையை அலங்கரிக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. முக்கியமான அறைகள். வரவேற்பறையோட வலது பக்க தென்மேற்கு மூலையில சிவாஜி அவர்களோட தாயார் ராஜாமணி அம்மாள் அறை இருக்கு. அங்க நடிகர் திலகத்தோட மார்பளவு சிலை, காசியில் நீராடும் படங்கள் எல்லாம் இருக்கும். அந்த அறையில தான் ராஜாமணி அம்மாளோட பெரிய புகைப்படம், மூத்த மகன் திருஞான சம்பந்தமூர்த்தியின் படம், சண்முகத்தின் படம் மற்றும் கமலாம்மாவோட படங்கள் வைக்கப்பட்டிருக்கும். தென்மேற்கு மூலையில சிவாஜி கணேசனோட மூத்த மகன் ராம்குமாரின் அறை இருக்கு. வடமேற்கு மூலையில சிவாஜியோட தம்பி மனைவி சகுந்தலாவோட அறை இருக்கு. பூஜை அறை மற்றும் உணவருந்தும் அறை. வரவேற்பறையின் தென்மேற்கு பகுதியில பெரிய பூஜை அறை இருக்கு. அதுக்கு நேர் எதிர்ப்புறத்துல விருந்தினர்கள் சாப்பிட்றதுக்காக மிகப்பெரிய ஏசி செய்யப்பட்ட அறை ஒன்று இருக்கு. அதுல 20 நபர்கள் உட்கார்ந்து உணவருந்தும் வகையில தேக்கு மரத்தாலும் யானை தந்தத்தாலும் ஆன மிகப்பெரிய மேஜையும் நாற்காலிகளும் உள்ளன. மற்ற பகுதிகள். மாடிப்படி. வரவேற்பறையை தாண்டினதும் அதற்கு அடுத்து பர்மா தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட மிகப்பெரிய மாடிப்படி ஒன்று சிவாஜி அறைக்கு செல்லும் வகையில அமைக்கப்பட்டு இருந்துச்சு. நடிகர் திலகம் என்ன படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாரோ, எந்த படத்துல அவர் எந்த வேஷம் செஞ்சாரோ அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நடைய அந்த மாடிப்படிகளில் ஏறும் போதும் இறங்கும் போதும் அந்த கதாபாத்திரத்தின் நடை போன்று நடந்து போவாராம்.
உதாரணமாக தங்கப்பதக்கம் படத்தில் SP சௌத்ரியாக நடித்தால் SP சௌத்ரியாகவும், கௌரவம் படத்தில் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் மாதிரி நடிக்கும் போது பாரிஸ்டர் ரஜினிகாந்தாகவும் அந்த நடை ஸ்டைலில் நடந்து போவார் நடிகர் திலகம். துரதிருஷ்டவசமா அவர் இறந்து சில மாதங்களை கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த தேக்குனால் ஆன மாடிப்படிகள் மட்டும் மின்சார கசிவு ஏற்பட்டு அந்த மாடிப்படிகள் எரிஞ்சு போச்சு. சமையலறை மற்றும் உணவருந்தும் இடம். பெரிய வரவேற்பறையை தாண்டியது ஒரு சிறிய நடைபாதை. அதுல சிவாஜியோட தங்கை பத்மாவதியின் அறை இருந்திருக்கு. இப்போ உபயோகத்துல இல்லை. அதை தாண்டி சென்றால் வலது பக்கத்துல 20 பேர் உணவருந்தும் முறை, அடுப்பங்கரை மற்றும் பெண்கள் உணவருந்த ஒரு இடம் இருக்கு. பெண்கள் சாப்பிடும் இடத்துக்கு வலது பக்கம் கிழக்கு மேற்காக உணவு சமைக்கும் பெரிய கூடம் இருக்கு. தற்போதைய குடியிருப்பு. உணவருந்தும் இடத்துக்கு நேர் எதிர்ப்புறம் ராம்குமாரின் மூத்த மகனும் நடிகருமான துஷ்யந்த் தன்னோட குடும்பத்தோட இருக்கிறார். அவருக்கு அடுத்த அறையில இளையதிலகம் பிரபுவோட அலுவலக அறை இருக்கு. மாடியில நடிகர் திலகத்தோட அறையில இப்போ இளையதிலகம் பிரபுவும், அதுக்கு அடுத்த அறையில நடிகர் விக்ரம் பிரபுவும் தங்கள் குடும்பத்தோட இருக்காங்க. அதுக்கு அடுத்த அறைகள்ல ராம்குமாரோட இளைய மகன்கள் தங்கி இருக்காங்க. வெளிப்புற வசதிகள். ஆரம்பத்துல வெளியில குழந்தைகள் நீந்தி மகிழ ஒரு நீச்சல் குளம் கட்டியிருந்தாங்க. பின்னாட்கள்ல அது மூடப்பட்டு விட்டது. அதுக்கு பின்னால பெரிய பலா மற்றும் மாமரங்கள் கிளைகளை பரப்பி நிழல் தரும் காட்சியை பார்க்கலாம். வலது பக்கத்துல பணியாட்கள் குடியிருக்கும் வீடுகள் இருக்கு. மாளிகையோட இடது பக்கத்துல ஒரு சின்ன திரையரங்கம் இருந்துச்சு. குடும்பத்துல இருக்கிறவங்க திரைப்படங்களை பார்க்க வசதியா அமைக்கப்பட்டு இருந்துச்சு. அதுவும் பின்னாட்கள்ல அகற்றப்பட்டு விட்டது. உச்சியில் ஒரு சிலை. சிவாஜி அவர்களுக்கு தான் கல்வி கற்காதவன் என்ற மனக்குறை இருந்துச்சு. அதனால மாளிகையோட உச்சியில ஒரு சிறுவன் புத்தகம் வாசிப்பது போல ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கும். இது போன்ற சிலை அவர் தஞ்சை சூரக்கோட்டை தோட்டத்தின் வாசலிலும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு சுவராசமான பூர்வீகம் இருக்கு மக்களே. சிவாஜி அவர்களோட அன்னை இல்லம் இருந்த வீட்டுல முதல்ல குடியிருந்தவர் சர் ஜார்ஜ் டவுன்செட் போக் என்பவர். அவரோட பேர்ல தான் அந்த சாலைக்கு போக் சாலை என பெயர் வந்தது. இவர் மெட்ராஸ் நகராட்சி ஆணையராகவும் தலைமை செயலாளராகவும் ஒரிசா மாநிலத்தின் கவர்னராகவும் பணியாற்றியவர். அவருக்கு பின்பு சர் குமார வெங்கட்ரெட்டி என்பவர் குடியிருந்தார். இவர் மாநில மேலவை உறுப்பினராகவும் மெட்ராஸ் மாகாணத்தின் கவர்னராகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பணியாற்றியவர். அதற்கப்புறம் தான் அந்த வீடு கும்பகோணம் உலகம் மார்க் பட்டணம்புடி நிறுவனத்தின் முதலாளிக்கு உரிமையாச்சு. அவர்கிட்ட இருந்துதான் சிவாஜியோட தம்பி VC Shanmugam இந்த வீட்டை வாங்கினார். அதை சீரமைச்சு அன்னை இல்லம் அப்படின்னு பேர் வச்சு சிவாஜி அவர்களோட குடும்பம் குடியேறியது. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அன்னை இல்லம் சென்னை மாநகரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க வீடுகள் அப்படிங்கிற பட்டியல எண் 37 அப்படின்னு அன்னை இல்லமும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அன்னை இல்லம் உருவானதுல VC சண்முகத்தோட அயராத உழைப்பும் இருக்கு.